Welcome to Padma's video. இன்றைக்கி நம்ம மிஞ்சின சாதத்தில் இடியாப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இவ்வளோ ஒரு கப் சாதம் எடுத்திருக்கேன். இப்போது இந்த சாதத்தை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா மையாக அரைச்சிட்டேன். நல்லா மையாக அரைச்சிடணும். நம்ம இதில் உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. என்னென்னா இது கெட்டியாகிறதுக்கு இதில் அரிசி மாவு போடணும். இப்போ அரிசி மாவு வந்து அளவு கிடையாது. இந்த மாவு வந்து கெட்டியாகிறதுக்கு அரிசி மாவு போட்டு பிசையணும். அதனால நான் வந்து உப்பு வந்து பார்த்து தான் போட்டிருக்கேன். ஏன்னா எவ்வளோ அரிசி மாவு எடுக்கும்னு நமக்கு தெரியாது. அதனால உப்பு பார்த்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ இதில் எவ்வளோ கொல கொலன்னு இருக்குன்னு. அப்போ இந் கெட்டியாகிற அளவுக்கு நம்ம அரிசி மாவு போடணும். இன்னும் கெட்டி ஆகலை, நான் இன்னொரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா பிசைஞ்சாச்சு. கொஞ்சம் கையில் வந்து எண்ணெய் தொட்டுட்டு பிசைங்க. இப்போ நம்ம பிசைஞ்சாச்சு, பிழியலாம். துப்பாக்கி அச்சு இது. இந்த மாதிரி துப்பாக்கி அச்சு ஏற்கனவே நான் யூஸ் பண்ணி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன் இடியாப்பம், பார்க்காதவங்க பாருங்கள். இந்த துப்பாக்கி அச்சு யூஸ் பண்ணால் எவ்வளோ மாவு டைட்டாக இருந்தாலும் நமக்கு ஈஸியாக இருக்கும், புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ்லாம் இதையே ட்ரை பண்ணலாம், பிழியறதுக்கே கஷ்டமாக இருக்காது. தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நான் சின்ன சின்னதாகவே பண்ண போகிறேன்.
இப்போது நம்ம மூடி வச்சிடலாம். வேகட்டும், பார்க்கலாம் பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். அடுத்ததை நம்ம புழிஞ்சிடலாம். நல்லா உடையாமல் கம்பி மாதிரி வருது இடியாப்பம். நல்லா வெந்துருச்சு, நம்ம இதையும் எடுத்துடலாம். நம்ம மிஞ்சின சாதத்தில் செஞ்ச இடியாப்பம் சூப்பராக வந்திருக்கு. நல்லா இருக்குது, சாஃப்டாக நல்லா இருக்குது. நமக்கு சாப்பாடு மிஞ்சிருச்சுன்னா நைட்டு யார் சாப்பிட்றது அப்படி தோணும். இந்த மாதிரி நம்ம இடியாப்பமாக செஞ்சிட்டோம்னா சூடாகவும் இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நம்ம காரமாகவும் செய்யலாம், இல்லை இனிப்பும் செய்யலாம். ஆனால் இப்போ நம்ம கொஞ்சோண்டு சாதம் மிஞ்சி அதை வந்து நம்ம இடியாப்பமாக செய்யும்போது நம்ம அன்னைக்கு வச்ச சாம்பார், புளிக்குழம்பு, குருமா இல்லை ஏதாவது சட்னி இருந்துச்சுன்னா நம்ம தொட்டுட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து நான் இன்னைக்கு இனிப்பு செய்ய போகிறேன். இனிப்பு செய்கிறதுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம், தேங்காய் பூ போட்டுக்கலாம். இது வந்து நல்லா பெசரி விட்டுறணும். நம்ம வந்து ஈவினிங் கூட ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சம் சாதம் மிஞ்சி இருந்துச்சுன்னா நம்ம ஈவினிங்கே வந்து இந்த மாதிரி ஒரு இடியாப்பம் பண்ணி ஈவினிங் டிஃபனாக கொடுக்கலாம். ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரஸ்ட் மீ, இது ரொம்ப நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா நார்மல் இடியாப்பம் மாதிரி தான் இருக்கும். நார்மல் இடியாப்பத்தை விடவும் இது நல்லா சாஃப்டாக இருக்குது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.